பீட்ரூட் தண்டு சூப் இன்றைக்கி பண்ண போகிறேன். இதனுடைய கீரை வந்து போட்டு எப்படி சாதம் செய்கிறதுன்றது நேற்று வீடியோவில் போட்டேன். இன்றைக்கி அந்த தண்டு வேஸ்ட் ஆகாமல் இருக்க எப்படி சூப் பண்ணுறதுங்கிறத தான் இன்றைக்கி நான் காமிக்க போகிறேன். இந்த தண்டெல்லாம் நல்லா கழுவிட்டு மிக்சியில் போட்டுக்கோங்க. ஒன்று ரெண்டுமா நசுக்கிறதுக்கு தான். ஏன்னா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், நம்ம பொரியலோ எதுவோ செஞ்சு சாப்பிட முடியாது. ஆனால் இந்த தண்டில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அது வேஸ்ட் ஆகாமல் எப்படி சூப் பண்ணுறதுன்றதை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மிக்சியில் நல்லா பல்ஸ் மோட் போட்டு இதை நல்லா அந்த தண்டை வந்து பொடியாக நசுக்கியாச்சு. இப்போ இனி சூப் செய்ய வேண்டியது தான். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு இப்போ நம்ம வந்து ஒரு ஆறு ஏழு டம்ளர் தண்ணி வச்சு இந்த நசுக்கின இந்த பீட்ரூட்டு தண்டு தண்டுகளை வந்து அதில் போட போகிறோம். ஒரு நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம நசுக்கி வச்சுருந்த பீட்ரூட்டு தண்டை வந்து இதில் போட்டு ஒரு ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக விடணும். சூப் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பட்டர், அமுல் பட்டர், ஒரு அரை கப்பு பால், ஒரு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மைதா மாவு, உப்பு, மிளகுத்தூள், நறுக்கிய ஒரு வெங்காயம், பொடியாக நறுக்கிய ஒரு வெங்காயம், பொடியாக நறு நறுக்கின ஒரு வெங்காயம், ஒரு தக்காளியை வந்து பியூரி பண்ணி வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அடித்து முழு தக்காளியை பச்சை தக்காளியை ஒரு பியூரியாக பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து தேவைப்படுறது. ரெண்டு விசில் வெட்டி குக் பண்ண அந்த கீரை தண்டு பார்த்திங்கன்னா தெரியும், தண்டில் இருக்க ஃபைபர் அந்த நாரெல்லாம் தனியாக வந்துருச்சு, ஜூஸ் மட்டும் மேலே நிற்கிது. இப்போ இதை வந்து ஒரு வடிகட்டியில் வடித்து எடுத்துக்கணும். அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கணும். நார் மட்டும் நின்றுட்டு கீரையில் அடியில் இருந்த அதில் இருந்த தண்ணியெல்லாம் வடிகட்டியாச்சு. இப்போ சூப் செய்கிறது எப்படின்றது சொல்கிறேன். இப்போ அடுப்பில் நம்ம குக் பண்ண ஒரு குக்கர் இல்லை, அது தடிமனான ஒரு பாத்திரம் ஏதாவது வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ குக்கரே வச்சிட்டு இருக்கிறேன். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெண்ணெயை போடணும். முதல்ல வெண்ணெய் கட் பண்ணி போடுங்க. வெண்ணெய் நல்லா உருகணும்.
வதக்கும்போது இந்த ஒன்றரை டீஸ்பூன் மைதா எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஒன்றரை டீஸ்பூன் மைதாவை போடணும். மைதாவை போட்டு கிளறணும். கூடவே கொஞ்சம் பால் விட்டுட்டு வரணும், இல்லைன்னா மைதா வந்து கருகிடும். குக்கர் இது வந்து தீயை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் கைவிடாமல் க நல்லா கிளறணும். இது ஒரு பேஸ்ட் மாதிரி வர டைமில் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கோங்க. அதுலேயே சிறு சிறுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த பீட்ரூட் சாறை வந்து போட்டு கிளறிட்டு வரணும். இப்போ தண்ணியாக இருக்கிற அந்த பீட்ரூட் சாறு வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக சூப் பதத்துக்கு வரும். இந்த கைவிடாமல் கெட்டியாக வர வரைக்கும் கொஞ்சம் சூப் பதத்துக்கு வர்ற வரைக்கும் கொஞ்சம் கைவிடாமல் கிளறுங்க. கூடவே இந்த டொமேட்டோ பியூரியும் கலந்துக்கலாம். தக்காளி சேர்க்கறது ஒரு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து ஒரு சூப்பில் வந்து ஒரு கொஞ்சம் புளிப்பு தன்மை தேவையாக இருக்குது அப்படின்னா இந்த தக்காளியை நீங்கள் போட்டுக்கலாம். இந்த தூக்கி போடுற தண்டில் வந்து அருமையான ஒரு சூப் வந்து தயாராகிடுச்சு. இந்த சூப்பில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குது, கேரோட்டின் நிறைய இருக்குது, மற்ற விட்டமின்களும் இருக்குது. இது வந்து உடம்பு சரியில்லாதவங்க, வயோதிகர்கள், சின்ன குழந்தைங்க எல்லாருக்குமே இந்த சூப் வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான சூப்பு. இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டு மிளகுத்தூள் போட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். Cream of beetroot stem soup is ready. அருமையான பீட்ரூட் சூப் ரெடி. செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்டை கண்டிப்பாக போடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் இருக்க ஒரு பெரியவருக்கு நான் சர்வ் பண்ணுறேன். அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவார். கலந்துச்சு எப்படி இருக்கு சொல்லுங்கள்.
Super super.
Thank you. ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.